Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பாப்பா தங்கி பார்த்தீங்கன்னா இப்போது 9 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஆசைப்பட்டது வந்து இன்னைக்கு நிறைவேறிடுச்சுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து பேபி ஷோயர் வந்து மண்டபத்தில் பண்ணலான்னு சொல்லி கிராண்டாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். பட் கொரோனாவால் எங்களால் வந்து அது பண்ண முடியல. லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா யாருமே வர முடியல. ஸோ அந்த டைம் வந்து அது கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்து வீட்லேயே தான் செஞ்சோம். ரெண்டாவது பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணலான்னு ஆசைப்பட்டோம். பட் எங்கள் மாமியார் சைடு என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாவது பாப்பாக்கெலாம் வந்து சீமந்தெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. சரி நம்ம பண்ணணும், ஸோ நம்ம பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளையல் சவுண்ட்லாம் கேட்கணும், ஸோ இந்த மாதிரி வயிற்றுல வச்சு இப்படி இப்படி பண்ணால் பாப்பா கேட்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசைலாம் எனக்கு இருக்கும். சரி அதனால 7th month பண்ணலான்னு நினச்சேன். பட் வீட்லேயே அம்மா அப்பா மட்டும் கொஞ்சம் பேர் மட்டும் சேர்ந்து லைட்டாக வந்து சந்தனம் அதெல்லாம் வச்சு கொஞ்சம் பூ மாதிரி பண்ணி விட்டாங்க. 9th month பார்த்தீங்கன்னா எனக்கு சாரீ கட்டி கொஞ்சம் ஜுவல்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் எல்லோரும் வந்து எனக்கு வளையல் போட்டு பூலாம் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ ஜடலாம் வைக்கல. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜடலாம் வைக்கல, பூ மட்டும் போட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் மாதிரி பண்ணாங்க. ஸோ சாரி, பூ மட்டும் அரேஞ்ச் பண்ணாங்க. எனக்கு இந்த டிசைன் கூட நல்லா தான் இருந்துச்சு. கனகாம்பரமும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் முன்னா நாளே பார்த்தீங்கன்னா அம்மா நான் எல்லாருமே போயிட்டு பூ எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு, பூ பழம் ஸ்வீட் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். சரி இன்னைக்கு பண்ண போகிறேன்றது வந்து எனக்கு ஒரு ட்ரீமாகவே இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லா ப்ரெக்னன்சியாக இருக்க எல்லா லேடிஸ்க்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். லைஃப்பில் வந்து எவ்வளோ விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணாலும் இந்த விஷயம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எதுக்கு 9ஆம் மாதம் இவ்வளோ வளையல் போடுறாங்கன்னா அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, 5ஆம் மாதம் போடும்போது கூட வளையல் நம்ம ஆட்டினோம்னா குழந்தைக்கு அந்த சவுண்டு வந்து கேட்கும், குழந்தை வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து அப்போல்லாம் ஜாபுக்கு போயிட்டு இருந்ததுனால ரொம்ப வளையல் போட முடியல. ஸோ இவ்வளோ தான் என்னால் போட முடிஞ்சுது. இப்போ 7th மந்தில் கொஞ்சம் வளையல் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அப்பவும் ஜாப் தான் போயிட்டு இருந்தேன். 9ஆம் மாதம் நான் வீட்டில் இருக்கேன்றதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8th மந்த்தே ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன். 9th month வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து நிறைய வளையல் போட்டுக்கிட்டு போகலாம் வெளியே. அப்பவும் பார்த்தீங்கன்னா வளையல் போட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் ரொம்ப வந்து வளையல் போட முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாக வளையல் போட்டுட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து ஜஸ்ட்டு நம்ம அசையிறது கூட குழந்தைக்கு வந்து நல்லா கேட்கும்னுவாங்க. ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸோ இப்படி இப்படி ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா வயிற்றுல ஜஸ்ட் வந்து கிக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது வந்து எவ்வளோ கோடி கொடுத்தாலுமே அது கிடைக்கவே கிடைக்காது. அது அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 9th month வந்து பூ முடிச்சிருக்காங்க. ஜடெல்லாம் வைக்கலங்க, பூ மட்டும் முடிச்சிருக்காங்க. ஒரு 3 வகையான சாப்பாடு வந்து ரெடி பண்ணி சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு, ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க.
ஸோ ரொம்ப ஹாப்பிங்க. ஏன்னா இந்த வீடியோ எதுக்குன்னா 9th month நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நம்ம குழந்தை பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில், சாரி இன்னும் ஒரு 3 வீக்ஸில் வந்து வரப்போகிறாங்க. ஸோ அவங்க வர்றதுக்காக முன்னாடியே வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணக்கூடியது தான் இந்த சீமந்தம்னு சொல்லுவாங்க. பட் இதை வந்து நம்ம கிராண்டாக பண்ணலனாலுமே பட் வீட்டில் பண்ணும்போது நம்ம எல்லாருமே சேர்ந்து வளையல் போட்டு நலங்கு வச்சு பொட்டு வைக்கும்போது அது ஒரு தனி ஃபீலாகவே எனக்கு இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் சீமந்தம் பண்ணும்போது அதோட ஒரு ஃபீல் வந்து எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் முடியல. இப்படி ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு மாதிரி இருக்கிற.
பச்சை போடணும்.
பச்சை போட்டாங்க.
இந்த கையில சொல்றேன், அந்த கையில கலந்து வரல அப்படின்றது.
இப்போ இன்னொரு வளையல் விற்குதேக்கா, அந்த என்னமோ ட்ரைன் ட்ராப்ஸ்ன்னு சொல்லிட்டு, ரெயின் ட்ராப், அது நல்லா இருக்கு. அதை வாங்க வேண்டியது தானே?
ட்ரெண்டிங்ல
இப்போ ட்ரெண்டிங்காக இப்போ சூப்பராக இருக்குது அது வளையல். 120 ரூபா டசனு சூப்பராக இருக்குது.
அங்க பாப்பியா, கேமரா பாப்பியாண்டா? நாங்களா கூட பாக்கல, முறையா செஞ்சாங்க கூட.
அம்மா கிட்ட
அம்மா கூட்டுப்பா.
அம்மா சுத்தி இருக்குமே வெளிய போ.
இந்தாங்க கற்பூரம் இருக்குது பாருமா, ஒரு வெத்தலை
அங்கேயே வச்சு.
அவனை புடிமா அப்படியே. வா வா, அப்படியே புடி அவனை.
ஆப்பிள் வாழைப்பழம் கவலை போட்டுச்சிட்டியா? ஆப்பிள் வேணும்
இருப்பா இரு அம்மா.
நீ எப்போ பார்த்த?
நான் இப்பதான் பிடிச்சி ஆப்பிள்.
வெயில் ஜாஸ்தியா இருக்குல்ல. போ, உங்க அம்மா போய் நலங்கு வை, போ.
வா
வா.
ஆயா தர வா.
வா.
கேசரிலாம் ஊட்டு உங்க அம்மாவுக்கு. வேர்க்குதா?
ஏம்மா கீழே சுவிட்ச் ஆன் பண்ணலையா?
அது மேலே தூக்கி விடுங்க. அது ஆனா
ஊட்டுங்கக்கா ஊட்டுங்கக்கா.
கண்ணத்துல கண்ணத்துல இல்ல கையில தடவி விட்டுரு.
ஆனா ஆயிடுச்சு.
தண்ணி வாங்கி
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
பொட்டுலாம் வைக்க வேண்டாம். என்ன? வளையல்
பூ இல்லை அப்படிதாம்மா.
ரெண்டு ரெண்டு கொடு.
அவன் போட்டு விட்டா நீ போடு. தொட்டானா
சூப்பர்.
அம்மா கூட வளையல் போடுறம்மா இவன். ரெண்டு குடும்பம்ன்றான் ஐயா.
அந்த கையில் கொடு, அந்த கையில் கொடு.
5 ரூபா இனிமேட்டு
பாட்டி இருங்க. ஐயோப்பா, எத்தனை வளையல்.
அவ்வளோதான். ம்.
கால் கீழே கால் கீழே.
அங்க பாப்பியா, கேமரா பாப்பியாண்டா? ஐயா, நாங்களா கூட பார்க்கல. முறையா செஞ்சவங்க கூட.
இந்தா இந்த அம்மாக்கு இது கொடு.
அம்மா கூட்டுப்பா.
இந்தா.
ஆ, இதோ இந்தாங்க, கற்பூரம் இருக்குது பாருமா, ஒரு வெத்தலை கொடு.
அங்கேயே வச்சு.